குரல் நாதா என்ன காப்பாத்து அப்படிங்கிற குரல் கேட்டதும் தாருகன் ரதத்தை இழுத்தான். பிரபு இப்படி பார்க்கிறான், குழந்தை, குழந்தைக்கு ஒரு குழந்தை உண்டாயிருக்கு. கீழே விழுந்து அலறதை பார்த்தான். ரதத்திலேன் தொப்புன்னு கீழே குதிச்சான். உத்தரகுமாரிக்கு அபயம் கொடுத்தார். சர்வயோகேஸ்வரன், சர்வலோகேஸ்வரன் யோகேஸ்வரன். உடனே அவளுடைய ஹிருதயத்துல அந்த சிசுவுக்கு வஜ்ர கவச்சமா நின்னுட்டான் பகவான். அந்த சிசுவை ரட்சித்தான். பிரம்மாஸ்திரம் வந்து மோகமாச்சு, கீழே விழுந்தது வியர்த்தமா போயிடுது. எங்கேயுமே கேட்டிருக்க முடியாது பிரம்மாஸ்திரம் வியர்த்தமாச்சுன்னு. பிரம்மாஸ்திரமும் வியர்த்தமாச்சினால் வைஷ்ணவம் தேஜ ஆசாத்திய சமசாமியத் பிருகுத்வகா. பகவானையும் தாண்டிண்டு ஒரு அஸ்திரம் விழுந்துடுமா? தானே கவச்சமாயிருந்து அந்த குழந்தையை காப்பாத்தினானாம். திரகுணி பாணஜ்வால தாக்கின பாலுனிகி பிராணமிச்சின ஜகத்ராண ரட்ச கூடு ஏடனுన్నాడో பத்ராத்ரிவாசுடு. பத்ராச்சல ராமதாசர் ஆபத் பந்துவா ராமனை அழைக்கும் பொழுது இந்த கதையை சொல்றார். யாத்தனையோ பேருடைய ஆபத்தை அவன் விலக்கினான். ஆனால் இந்த குழந்தை, இந்த வம்சத்துக்கு ஒரு குழந்தையாக இதை கொடுத்தானே, இந்த ஆபத்தை விலக்கினானே பகவான், இந்த குழந்தையை காப்பாத்தினான். பிரம்மாஸ்திரமும் பொய்த்து போச்சு, ஆனால் தாகையும் காப்பாத்தினான் சேகையும் காப்பாத்தினான்ங்கிறதும் அஸ்திர வித்தியெல்லாம் தெரியுமாம் குந்தி தேவிக்கு. உத்தியோக பருவாவிலேயே சொல்லப்படுறது. அதர்வண வித்தியெல்லாம் தெரிஞ்சு கொண்டாள்னு சொல்லப்படுறது. பிரம்மாஸ்திரம் அமோகமானதுன்னு அவளுக்கு நிச்சயமா தெரியும். அதை கூட பொய்யாக்கி குழந்தையை காப்பாத்தினானதும் குந்தி ஓடி வராள். இப்படி ஓடி வந்து ஸ்ரீகிருஷ்ணனை அப்பா பையா குழந்தை கண்ணப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவள். நமஸ்யே புருஷந்த்வாத்யம் ஈஸ்வரம் பிரகிருதே பரம் அலட்சியம் சர்வபூதானாம் அந்தர்பகிரவஸ்திதம் மாயாஜவனிகாச்சன்னமத்யாதோக்ஷஜமவ்யயம் ந லக்ஷ்யசே மூடதிருஷா நடோ நாட்யதரோ யதா ததா பரமஹம்சானாம் முனீனாம் அமலாத்மனாம் பக்தியோக விதானார்த்தம் கதம் பஷ்யேமஹி ஸ்திரியா. நமஸ்யே நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்றாள். யார அத்தை சொல்றேன்? ஒன்னதான். என்னத்த எப்படி சொல்றேன்? நான் தீர்க்காயுசா இருக்க வேண்டாமா? நீங்க என்ன வந்து நமஸ்கரிக்கிறேன்னு சொல்லலாமா? நீ புருஷனாச்சேப்பா, என்ன இருந்தாலும் ஆண் பிள்ளை, ஷான் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளை ஆண் பிள்ளைன்னு சொல்லுவா இல்லையா? ஆண் பிள்ளைனா ஒரு தாயார் ஒரு குழந்தைய பெற்றதான் ஆண் பிள்ளையா இருக்கிறத பார்த்து விட்டு விழுந்து நமஸ்கரிக்கலாமா? ஏன்னா ஆம்பளை குழந்தை பிறந்தது அதனால நமஸ்கரிக்கிறேன்னு சொல்லுவாளா ஒரு தாயார்? அத்தே நீ எனக்கு தாயார் ஸ்தானம் இல்லையா, நீ சேவிக்கலாமான்னால் ஆத்யம் புருஷம், நீ ஆதி புருஷனாச்சேனால் ஆதிபுருஷன் ஜீவன் கூட ஆதிபுருஷன் தான். ஏன்னா ஜீவனுக்கும் சிருஷ்டி கிடையாது. ஈஸ்வரம், நீ ஈஸ்வரனாச்சே, ஈஸ்வரனாவது ஈஸ்வரன் சொன்னா சமபுத்தியோட இருப்பான். நிர்தோஷம் ஹி சமம் பிரம்ம என்று சமபுத்தியோடு இருப்பான். என்னுடைய ராகத்வேஷம் உலக பிரசித்தம். ஏன்னா மம பிராணாகி பாண்டவஹா என்று பாண்டவர்கள் எனக்கு உயிராக்கும், கௌரவர்கள் என்னுடைய துவேஷிகள், கௌரவர்களை தொலைச்சு கட்டுவேன் என்று உன் குடும்பத்திலேயே ராகத்வேஷத்தை வச்சுன்னு நான் பழகியிருக்கேன். என்ன போய் ஈஸ்வரன்னு சொல்றையே. இது பார், கேள்வி கேட்டா எனக்கு பதில் சொல்ல தெரியாது. பின்ன ஈஸ்வரன் மட்டும் சொல்ல தெரியுமா? நான் சொல்லலையே, நான் சொல்லலையே, நான் சொல்லவே சொல்ல. உன்னை ஈஸ்வரன் நான் என்னத்துக்கு சொல்றேன்? ஏன்னா என்னை பத்தி எனக்கு தெரியாதோ? ஏன் எனக்கு ஒருத்தரை பத்தி ஈஸ்வரன் தெரிஞ்சுக்கிற சாமர்த்தியம் எனக்கு என்ன? தனக்கு ஈஸ்வரனா ஈஸ்வரன் இல்லையான்னு தெரிஞ்சுக்கிற சாமர்த்தியம் இல்லாமையே ஒருத்தனை போய் ஈஸ்வரன் சொன்னா அனார்ஜவமா பேசுறது. விஸ்வாமித்ரன் அகம் வேத்தி மகாத்மானம்னு சொன்னானா அவனுக்கு சாமர்த்தியம் இருந்தது. அகம் வேத நோ ஜனஹான்னு கர்காச்சாரியன் சொன்னானா சாமர்த்தியம் இருந்தது. திவ்ய ஜானோபபன்னாஸ்தே ராமன் திருஷ்டா மகர்ஷயான்னு ஞானிகள் சொல்ல வேண்டிய விஷயத்தை போய் ஒரு அஜ்ஞானி சொல்லுவேனோ? பின்ன ஏன் ஈஸ்வரன் சொன்னேன்னா எனக்கு பிரமாணம் நீ இல்லை. ஏன்னா உங்ககிட்ட சொன்னா கூட நீ இப்படி ஒரு வார்த்தை பேசுவ, அப்படி ஒரு வார்த்தை பேசுவ. உன்னை மனுஷன்தான் அப்படின்னு சொன்னா நான் தான் ஈஸ்வரன். உன்னை ஈஸ்வரன் தான்டா, நான் ஆத்மானம் மானுஷம் மண்ணியே, நான் மனுஷன் தான் சொல்லுவேன், உன்னை கூட நம்ப முடியாது. ஆனால் யதார்த்தவாதிகள் சத்தியவாதிகள் சாதுக்கள் தான். அந்த சாதுக்கள் ஆளுக்கு ஒரு பேச்சு பேச மாட்டார்கள். நேத்திக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சுன்னு பேச மாட்டார்கள். சர்வதேசங்கள்லையும் சர்வகாலங்கள்லையும் சர்வ அவஸ்தையிலையும் ஒரே பேச்சு உடையவர்களான சாதுக்கள் தேவலர், நாரதர், வியாசர், அசிதர், பீஷ்மர் போன்ற மகான்களெல்லாம் உன்னையே பரமாத்மா என்று வாயார சொல்றதுனால, அந்த மகான்கள் சொன்னதுனால உன்னை ஈஸ்வரன்னு சொல்றேன். மகான்கள் சொன்னது பொய்ன்னு சொல்லிடு பாப்போம். பேசாம முழிக்கிறான். ததா பரமஹம்சானாம் முனீனாம் அமலாத்மனாம் பக்தி யோக விதானார்த்தம் கதம் பஷ்யேமஹி ஸ்திரியா. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமகாய. கிருஷ்ணாய சதானந்த ரூபன் கிருஷிர்பூவாச்சக சப்தா நஷ்ட நிர்விருத்திவாச்சகா இது கிருஷ்ணபதேனைவ பரம்பிரம்மாபிதீயதே. சத் ஆனந்த ஸ்வரூபன் அர்த்தம் கிருஷ்ணங்கிற நாமத். கிருஷ்ணாயே அதே சத்து ஆனந்த ஸ்வரூபமான பரபிரம்மே வசுதேவ புத்திரனாக தோன்றித்.
கிருஷ்ணாய வாசுதேவாய, அநாமரூபமாய் அக்ஷரமாய் இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவே ஒரு நாள் வசுதேவன் எதிரில் விதிதோசி பவான் சாட்சாத் புருஷா பிரகிருதே பரஹா கேவலானுபவானந்த ஸ்வரூபா சர்வபுத்தி இருக்குன்னு சொல்லி பேசும்படியாக தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம்னு நின்னதுனாலே வாசுதே வசுதேவனுக்கு பெருமை. கிருஷ்ணாய வாசுதேவாய, அந்த வசுதேவனுக்கு அத்தகைய ஒரு பெருமை. எப்பொழுதுமே தகப்பனாரை காட்டிலும் தாயாறு தான் கொஞ்சரவள். தேவகி ஸ்தனந்தயன்னு ஒரு பேர் வச்சார் அவருக்கு, எப்போந்தான் தெரியல. ஏனால் பிறந்ததுமே குழந்தையானார், குழந்தையானதுமே கோகுலத்துல கொண்டு விட்டுட்டா. எப்போ பால் குடிச்சான்னு தெரியல. இருந்தாலும் தாயார் இல்லையா, அத்தகைய ஒரு பாக்யவதி இல்லையா? அந்த தேவகியினுடைய பாக்கியத்தை சொல்றார், தேவகி நந்தனாய சேகே. அதை காட்டிலும் நந்தகோப குமாராஜே, அதை காட்டிலும் பாக்யவ பாக்யவான் நந்தகோபன், வசுதேவனை காட்டிலும் பாக்யவான். பெறுவதற்கு தானே பாக்கியம் பண்ணினான். நீங்கள்லாம் நான் புத்திரனாக பெறவானும் என்று தபசு பண்ணினீர்கள், அதனால தரிசனம் கொடுத்தேன் என்று சொல்லிவிட்டு தரிகிமாம் கோகுலம் நயனுட்டானே. கோகுலத்துல கொண்டு விட்டுட்டான். ஆனால் முண்டாசன் தடியுமா நந்தகோபன் தெருவோட போக கோகுலத்தில் உள்ள ஆயிரபாடி செல்வ சிறுமீர்கள்லாம் சிறுமிகளெல்லாம் கண்ணனை இடுப்புல வச்சுண்டு நிற்க, அந்த கண்ணனை காட்டி கண்ணா அதோ யாரு அப்படிங்கும் பொழுது அந்த சிறு விரலை காட்டி அப்பா அப்படிங்கும் பொழுது அந்த நந்தகோபன் என்ன ஒரு ஆனந்தத்தை பெற்றானோ அந்த ஆனந்தத்தை இந்த வசுதேவன் பெற்றிலனே அப்படிங்கிறார். இந்த வசுதேவனுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலையே. அந்த கண்ணன் சிறுவரில் காட்டி என்ன அப்பன்னு சொல்லும் பொழுது நந்தகோபன் என்ன ஆனந்தத்தை பெற்றிருப்பன். அந்த நந்தகோபனுடைய பாக்கியமே பாக்கியமா இருப்பதனாலே நந்தகோப குமாராயே, நந்தகோபனுடைய பாக்கியமே பாக்கியம். அதை விட உசத்தியானது எது அப்படின்னா நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமகாகா. அதை விட பெரிய பாக்கியமகா கோகுலத்திலே பிருந்தாவனத்திலே இருந்த சமஸ்த பசு பட்சிகளும் மாடு மேய்க்கிற சமயத்திலே கிருஷ்ணச்சரணத்தை நக்கின்றிருந்த மாடுகன்றுகளும் அவனோட கூட விளையாடக்கூடியவர்களான சிறுவர்கள், அப்பா புள்ளேன்னாலும் கூட கொஞ்சம் வாத்சல்யமும் மரியாதையும் இருக்கும். நிர்மரியாதையாக கிருஷ்ணனை குனிய சொல்லி மேல குதிரை தாண்டக்கூடியவர்களான அந்த சிறுவர்கள் பண்ணின பாக்கியம் வேற யாருக்கு? அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தோடு அவர்களோட மாடு மேய்ச்சிருந்ததா சொல்றார் கோவிந்தாய நமோ நமகா. அந்த கோபர்களுடைய கோபால சிறுவர்களுடைய பாக்கியத்தை சூச்சனம் பண்ணுகிறார் கோவிந்தாய நமோ நமகா. இப்படி யாருடைய பாக்கியங்களாமோ சொல்லிட்டு இருந்த குந்திக்கு தன்னுடைய பாக்கியம் நனவுக்கு வர்றது. உடனே சொல்றாள், நம்முடைய குடும்பத்துல இப்படி உழைச்சானே, என் குடும்பத்துக்குன்னு அவள் பிள்ளை பெத்தாள். தேவகிக்கு கூட உடனே சௌக்கியத்தை பகவான் உண்டாக்கல. பத்து வருஷம் பிருந்தாவனத்துல விளையாடி விட்டுதான் அப்புறம் தேவகி அம்மா சௌக்கியமானு கேட்டுண்டு வந்தா. ஆனால் எங்காத்துல நான் கூட கிருஷ்ணான்னு கூப்பிடுறேனோ கூப்பிடலையோ, என் மா பின்ன என்ன பண்ணாள், தியாயதகா சரணாம் போஜம், வரும்போதே புடவை வாங்கிட்டு வந்துடுறான். அவ்வளவு பிரியம் என்னுடைய மாற்று பெண்ணிடத்துல காட்டுறானே. எவ்வளவு ஆபத்துகள் மேல ஆபத்தாக எங்களுக்கு திரௌண்யஸ்திரவி, எவ்வளவு ஆபத்துகள். விஷான் மகாக்னேகே புருஷாத தரிசனாதி அசத்சபாயா வனவாச கிருச்ரதகா மிருதே மிருதேனேக மகாரதாஸ்திரதா திரௌண்யஸ்திரதாஸ்ம ஹரே அபிரட்சிதாக. இந்த அஞ்சு குழந்தைகளையே இழுத்துண்டு அனாதையாக ஆகி இதை நாம் எங்க கொண்டு நம்முடைய பங்காளி வீட்டில் தான் வச்சுண்டு காப்பாத்தணும் என்று நான் அடிமை போல வந்து சேர்ந்தேன் திருதராஷ்டிரன் கிட்டக்க. தன் புள்ள நூறு புள்ளையும் அருமேன்னு நினைக்கிறான், இந்த அஞ்சையும் விஷம்னு நினைக்கிறான். இந்த அஞ்சையும் கொன்னுடணும்னு சாப்பாட்டுல விஷம் வச்சு ஊட்டினான் விஷாத்து. உயிரோட கொளுத்திடலாம்னு அரக்கு மாளிகையில் வச்சு கொளுத்தினான் மகாக்னேகே விஷான் மகாக்னேகே. கிருஷ்ணா உன் கிருபையினால தப்பி ஓடி எங்கேயோ ஒரு கிராமத்துல பிச்சை வாங்கி சாப்பிட்டு ஒன்று கொடுத்தனும் இருக்கிற இடத்துலயும் ராட்சசனால ஆபத்து வந்தது. புருஷாத தரிசனாத்து. உன் கிருபையினால திரௌபதி கல்யாணம் ஆகி குடியும் குடுத்தனமாக இருக்கிற காலத்துல சீரஞ்செருப்பமா இருக்கிறத பார்த்து சொத்தை புடுங்கினுடணும்னு சூதாடிய அசத்து சபையில திரௌபதியை புடிச்சு இழுத்துன்னு வந்த போதிலும் கூட உன் கிருபதானே காப்பாத்தியது அசத் சபாயாக. பிறகு பன்னிரண்டு வருஷ வனவாசம், ஒரு வருஷ அஜ்ஞாத வாசத்துல நாங்கள் பட்ட பாடெல்லாம் எவ்வளவு. வனவாச கிருச்ரதகா வனவாசம் அஜ்ஞாதவாசம் பூர்த்தியாக ஆகி கூட யுத்தம் பண்றதுல இஷ்டமில்லாதபடி தேகின்னு கேட்டும் கூட தர முடியாதுன்னு சொல்ல யுத்தம் சம்பவிச்சது. மிருதே மிருதே நேக மகாரதாஸ்திரதா. எவ்வளவு அஸ்திரங்கள்ல இருந்து இந்த மக்களை காப்பாத்தி கொடுத்தாய். போராத்துக்கு என் வம்சத்துக்கு ஒரு குழந்தை வேணும் என்று இப்பொழுது அஸ்வத்தாமாவனுடைய பிரம்மாஸ்திரத்தில இருந்தும் இந்த குழந்தையை காப்பாத்தி விட்டேன். அத்தை உன் குடும்பத்துக்கு நான் என்ன பண்ணி விட்டேன் அப்படின்னு சொல்றையே. இப்பேற்பட்ட ஒரு கிருபையை பார்க்கும் பொழுது எனக்கு கூட தோன்றது, ஆபத்து கண்டு நான் அஞ்ச மாட்டேன். விபத சந்து ந சஸ்வதி தத்ர தத்ர ஜகத்குரோகோ பவதோ தரிசனம் யத் ஸ்யாத் அபுனர்பவ தரிசனம். விபத்தின் மேல விபத்தின் மேல விபத்தா வர்றதே எங்க கதை. கிருஷ்ணா உன்னை என்ன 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 அவசரத்துல நீ புறப்பட்டையோ உன்னை வழிபறிச்சு நிறுத்திண்டு என் கதையை சொல்றதுக்காக வரல. என் கதை ஒரு பாரதம், இன்னைக்கு முடியாது.
பொதுவா நான் உன்னை சொன்னேன்னா உன் கிருபையை சொல்றதுக்காக தான் வந்தேன், நான் பட்ட கஷ்டத்தை சொல்றதுக்காக வரல. கஷ்டம் எல்லாருக்கும் சமம், கிருபை எனக்கே சொந்தம். எவ்வளவு விபத்து வருது, எவ்வளவு கிருபை, விபத்து வருது, கிருபை, விபத்து வருது. ஒவ்வொரு அத்தியாய சமாப்திலையும் உன் கிருபனா இருக்கு. என் அத்தியாயங்களை பார்த்தா விபத்தாவே இருக்கு, கடைசியில பார்த்தா உன் கிருபை. அப்போ உன் கிருபை வரும் பட்சத்துல எனக்கு எனக்கு ஏதாவது விபத்து வந்தாலேயே ஓஹோ கிருஷ்ணன் வரப்போறான் போல இருக்கு அப்படின்னு எனக்கு ஒரு துணிச்சல்லாம் வருது. துரியோதன செத்த பிறகு நான் தான் ரொம்ப அழுதேன். காந்தாரி கூட அவ்வளவு அழல. ஏன் அழுதேன்? நான் நல்ல பையன் குடும்பத்துக்கு அடிக்கடி விபத்து கொடுத்துட்டு இருந்தான், அவன் போயிட்டானே, இனிமே யார் விபத்து கொடுக்க போறா? சம்பத்து வந்துட்டா கிருஷ்ணா உன்னை மறந்துடும், விபத்து இருந்தா உன் தியானம் இருக்கும்னு எங்க குடும்ப கதையே தெரிஞ்சது. சம்பத்து நிறைய இருந்ததுனால தானே துரியோதனன் கடைசி வரையிலும் வணங்காமுடியா இருந்தான். எல்லாரும் சேவிக்க பார்த்தும் கூட உன்னை சேவிக்காத தலையோடையே போயிட்டானே அவன். ஆனால் தர்மபுத்திரன் உன் திருவடியே கதின்னு கடந்ததுக்கு காரணம் விபத்து தானே. அதனால எனக்கு தோன்றது விபதோ நைவ விபதா சம்பதோ நைவ சம்பதா விபத் விஸ்மரணம் விஷ்ணோஹோ சம்பன் நாராயண ஸ்மிருதி. எது விபத்து எது சம்பத்துனால் உன்னை நினைக்கிறது தான் சம்பத்து, உன்னை மறக்கிறது தான் விபத்து. உன்னை மறக்கக்கூடிய அத்தகைய துர்பாக்கியம் இனிமே என் குடும்பத்துக்கு வந்துட போகிறதேன்னு பயமா இருக்கு சம்பத்து கிடைச்சு விட்டதனால. ஆனால் உன் கிருபை இருக்குங்கிற தைரியத்தால சொல்றேன். உன் கிருபைக்கு யாரு அதிகாரினால் ஜன்மைஸ்வர்ய ஸ்ருத ஸ்ரீபிகி ஏதமான மதப்புமானே நஹி வார்கத்யபிதாதும் வை துவாம் அகிஞ்சன கோச்சரஹ நமோ அகிஞ்சன வித்தாய நிவிருத்த குணவிருத்தஜே ஆத்மா ராமாய சாந்தாய கைவல்யபதயே நமஹ. நமோ அகிஞ்சன வித்தாய, சாதுக்களுக்கு நீதான் தனம், சாதுக்களுக்கு நீதான் தனம்னு ஸ்ரீதர சுவாமிகள் சொல்லல. நமோ அகிஞ்சன வித்தாய, அகிஞ்சனஹா சாதவஹா எஸ்ய தனம், நமோ கிஞ்சன வித்தாய, அந்த சாதுக்களையே தனம் என்று பொறுக்கி பொறுக்கி வச்சுப்பனான். இது ஒரு சாது வந்தா, இது ஒரு சாது வந்தா, இது ஒரு சாது வந்தா, நம்ம சங்கத்தை இன்னும் வலுப்படுத்தணும் என்று நினைத்து கொண்டு பொறுக்கி பொறுக்கி சேர்த்து போனாமே தன்னுடைய சத் சங்கத்துல அவன். நமோ கிஞ்சன வித்தாய நிவிருத்த குண, எப்படியாவது இந்த சாதுக்களை அவாய்ட் பண்ணிட்டா தேவையில்லைன்னு நினைக்க மாட்டானா. சாதுக்களை சேர்க்க பார்ப்பனா. நவோ கிஞ்சன வித்தாய நிவிருத்த குணவிருத்தஜே ஆத்மா ராமாய சாந்தாய கைவல்ய பதஜே நமஹ. உத்தரோத்தரம் ஒவ்வொருத்தருடைய பாக்கியத்தை சொல்லுண்டே வந்தாள் இல்லையா குந்தி. எல்லாரையும் காட்டிலும் தன்னை பாக்கியவதியா சொல்லிண்டாள், தன்னை காட்டிலும் ஒரு பாக்கியவதியை சொல்ல போறா. இப்போ அவளுக்கு மேல ஒத்தரையும் சொல்லல, அவள் தான் ஒரு பாக்கியவதியா. கோபியாததே, யசோதைங்கிற கோபியா, யசோதை பண்ணின பாக்கியத்துக்கு மேல ஒரு பாக்கியம் முன்னூத்தி பண்ணிவிடலேங்கிறார். கோபியாததே துவஜி கிருதாகசிதாமதாவத்யாதே தசாசு கலிலாஞ்சன சம்பிரமாட்சம் வக்திரம் நினீய பயபாவனயா ஸ்திதஸ்ய சாமாம் விமோகயதி பீரபி யப்பிபேதி.
கோப்யாததே த்வதி கிருதாகசி.